வெயிட்டா ஒன் மோர் மினிட். யா, வணக்கம் சொல்லிடலாம். Thank you, thank you so much, thank you. சரி, ஓகே.
நல்ல பிரியாணி, நல்ல மதிய வேளையில் சாப்பிட்டதுக்கப்புறம் பேசுகிறது, அதுவும் வெறும் thanks மட்டும் சொல்கிறது, கண்டிப்பாக உங்களுக்குலாம் ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இது எப்படி உட்காந்து தூங்காமல் கேட்டிங்கன்னு எனக்கு தெரியல. முதல்ல அதுக்கே ரொம்ப நன்றி. நடுவில் கையெல்லாம் தட்டி பாராட்டிருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றி. இந்த படத்தை கேட்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பும் நம்பிக்கையும் இருந்தது. இது எப்படி சாத்தியமாக போகுது அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருக்கும். சரி, நடித்து முடிச்சு பா நடித்து முடிச்சிருவோம். ஏன்னா இப்போ கதை கேட்கும்போது மட்டும்தான் அந்த கதையோட அட்ராக்ஷன்ஸு, அதோட அதோட வேலை செய்ய அந்த கதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியும். நடிக்கும்போது தெரியாது, அது வெறும் கால்குலேஷன்ஸ் மட்டும்தான். நடித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக தெரியாது இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும், ஒரு அஞ்சு பர்சன்ட் தெரியலாம். அப்புறம் வேறு யாரையாவது கூப்பிட்டு வந்து அவங்க பார்த்து எடிட்டரை கேட்டு, எடிட்டர் அசிஸ்டன்ஸ் கேட்டு, இந்த மாதிரிலாம் கேட்டு கேட்டு தான் ஓ இந்த சீன் ஒர்க் அவுட் ஆகுதா, அது புரிஞ்சிருக்கா அப்படின்னு யாரையா கேட்டு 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 தெரிஞ்சுப்பேன் மொழியை. ஆனால் அந்த கேட்குற ஒவ்வொரு பாசியும் மொத்த மாலையாக கற்பனை பண்ணவே முடியாது மனசில். ஸோ ஆனால் ஓரளவு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருந்தோம். உங்களுக்கு ஷோ போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேருக்கு போட்டு காமிச்ச ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கும் பிடிக்கும், ஒரு ஆவரேஜ் இல்லை அபோவ் ஆவரேஜில் இந்த படம் வந்து எங்கள் தயாரிப்பாளருக்கு வந்து போட்ட காசை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால இன்னொரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி என்னோடய படம் ஒரு பேனர் ஏற்றும் போது வந்து விஜய் சேதுபதிக்கு இனிமேல் பேனர் ஏற்றினா கூட்டமாக வரப்போகுது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு முன்னாடி சொன்னதாக என்கிட்ட சொல்லும்போது நானும் வந்து ஓ ஒரு வேளை என்னன்னு தெரியல, ஒரு கணக்கெலாம் இருக்கலாம், பட் அதெல்லாம் யோசித்து இந்த படத்தை செய்யலாம் இல்லை. இது எந்த விதமான எமோஷனுக்காகவும் இதை சொல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறையா கேள்விகள் வந்து என்னை சுற்றி ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை. ஏன்னா அந்த எண்ணத்தில் பண்ணால் அது உருப்படாது. அதனால் அப்படிலாம் யோசிச்சு எதையுமே பண்ணலை. கேள்வி எதையும் நான் எழுப்பவில்லை. என்னை சுற்றி இருக்கவங்க தான் கேள்வி எழுப்புனாங்க, என்னை சுற்றி இருக்கவங்க தான் பதிலும் சொன்னாங்க. அந்த பதிலாக மகாராஜா அமைஞ்சதில் நான் நித்திலனுக்கும் சுதன் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் படம் பார்த்து முடித்து அன்றைக்கி நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்விலாம் கேட்டு அப்படிலாம் போனோட அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்டாலும் சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு என்னை கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த மூமெண்ட் நாளைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு அந்த இரவு ரொம்ப இனிமையான இரவாக இருந்தது. அதை முடிச்சுட்டு போய் அந்த மோஸ்ட்லி நான் பேசினதெல்லாம் உட்காந்து பார்க்க மாட்டேன். என் படம் பார்க்குறது எனக்கு கூச்சமாக இருக்கும். அந்த ஒரு பதினாலு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நினைக்கிறேன், அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கேன் அந்த நேரத்தில் நான். நீங்கள் படம் பார்த்து நீங்கள் அதை வரவேற்ற விதத்தை பார்த்து. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களிடம் இதுவரை இருந்த உறவும் இனிமையானது, இனிமேல் தொடரப்போகிற உறவும் இனிமையானது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. உங்கள் ரசனைக்கு ரொம்ப நன்றி. என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி. இந்த படத்தின் மீது வந்து ரசித்து, முன்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றின அந்த பிளாட்ஸை மக்கள் கண்ணியத்தோடு மற்றவங்களுக்கு சொல்லாமல் அதை காப்பாற்றவங்க நான் நம்பணும். முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேட்டவங்களும் மக்களும் வந்து இங்கேயும் சரி, நான் ஹைதராபாத்தில் போயிட்டு ப்ரொமோஷன் பண்ணும்போதும் சரி, ஆஃப்டர் ரிலீஸ் நம்ம ப்ரொமோஷனுக்கு போகும்போது சரி, சில கேள்விகளை கேட்டால் கதை தெரிஞ்சு போயிடுன்னு அந்த கண்ணியத்தோடய கேள்வி கேட்டாங்க. ஸோ அந்த அத்தனைக்கும் நன்றி. என் கூட பணிபுரிந்த ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக thanks சொன்னால் எனக்கும் தூக்கம் வருது, நல்லா சாப்பிட்டு நான். அதனால் மிக்க நன்றி. அன்புடன் விஜய் சேதுபதி. நன்றி.
Thank you so much sir. Sir, எல்லாரும் ஃபோட்டோக்காக எழுந்துக்கலாம்.
ஒரு மாதிரி பதட்டமாயிருது. மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இந்த படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்குன்னா எல்லா டைரக்டர் சொல்கிற மாதிரி தான், அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம், அது உண்மையும் கூட. சின்ன சின்ன யூடியூப் சேனல் அதில் கூட என் படத்தை ரிவ்யூ பற்றி போட்டு எமோஷனலாக கனெக்ட் ஆகி வாய் வாய் வழியாக படத்தை பாருங்கன்னு சொன்னவங்க, வா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சவங்க, இன்ஸ்டா பண்ணுவங்க, ஃபேஸ்புக்கில் போட்டவங்க, ட்வீட் பண்ணுவங்க, பத்திரிகையாளர்கள் எழுதுவாங்க. அவ்வளோ இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் கால் வரும் எனக்கு. கால் அட்டன் பண்ணால் தான் நாலு நாள் வேலையாக இருந்துச்சு. அவ்வளோ அவ்வளோ வாழ்த்து மழைகள். இதுக்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். படம் சார்ந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சில பேருக்கு இருந்தது. அவங்களோட ஒப்பீனியனும் நான் மதிக்கிறேன். அதில் அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எனக்கு சரின்னு பட்டதை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு சில நான் படிக்கும்போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்தது. அந்த ஒப்பீனியன் மேலே நான் மரியாதை செலுத்துகிறேன், ரெஸ்பெக்ட் தம். அதில் எனக்கு அவங்க சொன்னதில் சரி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதை நான் அடுத்த படங்களை சரி பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு முதற்கண் நன்றி. போன முறை சொல்லும்போது என் அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் சொல்லும்போது சுரேஷ் விட்டேன், அருவா எடுத்து வந்துட்டாப்புல என்ன என் பேர் நீ எப்படி விடலாம் அப்படின்னு. அதனால் சுரேஷுக்கு மட்டும் நன்றி. மீதி எல்லாருக்கும் போன முறை சொல்லிட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட சேதண்ணா, ஐ மீன் ஆர்டிஸ்ட் சேதண்ணா, அனுராக் சார், நட்டி சார், தாஸ் அண்ணன், மம்தா மேம், அபிராம் மேம், சிங்கம்புலி அண்ணன் சொல்லவே மாட்டேங்க, பார்த்தாலும் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுவேன், கெஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. சிங்கம்புலி அண்ணன், கல்கி, சாச்சனா, லிசி ஆண்டனி, மணிகண்டன், எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எல் வினோத் அண்ணன், சைனாட்டி வினோத் அண்ணன், எல்லாருக்கும் என்னோட என்னோட நன்றிகள். டெக்னி டெக்னீஷியன் டீம், பிலோ, D K P, Aju, art director Selvakumar sir, முக்கியமாக எங்கள் இபி குமார் அண்ணன், எல்லாருக்கும், இன்னும் டிசைன் பண்ண ஒரு ராஜாகிருஷ்ணன், தண்டோரா டிசைனர், சவுண்ட் சைட் பண்ண ஒலி, சிஜி பண்ண ப்ரெசன்ட் பிக்சல், ஐ மீன் பேர் என்ன மறந்து போச்சு, பிக்சல் லைட், சாரி, இன்னும் இருக்கிற எல்லா டெக்னீஷியன் டீமுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். சேதனை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு இன்சி இன்சிடென்ட் மட்டும் சொல்ல ஆசைப்பட்றேன். அவர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், is a great actor, there is no doubt about that. But அதோட அவர் பெரிய மனுஷன். ஒரு நாள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக ஷூட் பண்ணியிருந்தா ஒரு ஒருத்தன் பொம்மை கடை மாதிரி வச்சுருந்தான் தள்ளு வண்டியில். அவன் ரெக்கார்டு வச்சுருந்தான், கூறு மூணு ரூபா கூறு மூணு ரூபா மாதிரி கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா வச்சுருந்தான். அந்த ரெக்கார்டை வாங்கி இவர், நான் சேதுபதி பேசுகிறேன், கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபான்னு எடுத்து கொடுத்துரு. அது இதை இது ப்ரொஃபஷனலாக பண்ணியிருந்தா ஒரு கோடி ரூபா சம்பளம் நினைக்கிறேன், இல்லைண்ணே? அது எனக்கு அந்த மொமெண்ட் என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியல. அசால்ட்டாக அவ அதான் சொன்னேன், சேதண்ணன் வந்து மேன்மக்கள் மேன்மக்கள் பெரிய மனுஷன், நிறைய சொல்லலாம். எல்லாரும் கேட்குறாங்க சிங்கப்புலி எப்படிப்பா அந்த கேரக்டருக்கு சூஸ் பண்ண அப்படின்னு. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்ல ஆசைப்பட்டேன். அங்கே அங்கே தான் அவரை நான் சூஸ் பண்ண ஆசைப்பட்டேன். தொப்பின்னு ஒரு ஆடியோ லான்ச்சு, தொப்பின்ற ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சு. எல்லாரும் பேசிட்டாங்க. அந்த ஆங்கர் வந்து சிங்கப்புலி அண்ணன் கூப்பிட்றாங்க, அடுத்ததாக சிங்கப்புலி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மனுஷனுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு தெரியல. இந்த சாப்பிட்டுட்டு க பல் இடுக்கில் கறி மாட்டிக்கும்ல, அப்போ நாக்கு வந்து தொலாவிட்டுருக்கலாம், அப்படி அப்படி வந்து இப்படி பேச மைக்கு பிடிச்சி இப்படி சொன்னார். என் பேர் என் பேர் சிங்கப்புலி, நான் வந்து அல்டிமேட் அஜி அது அது பேசிட்டு அல்டிமேட் சார் அஜித் நடித்த ரெட் படத்தோட டைரக்டர் நான் தான். சூர்யா சாரை வச்சு மாயாவே பண்ணியிருக்கேன், பா பாலா சார் படங்களை இவ்வளோ பண்ணியிருக்கேன். அவரோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக லென்த்தாக சொல்லிவிட்டு என்னை வந்து போகிற போக்கில் சிங்கப்புலி வந்து பேசுவார் அப்படின்னாங்க. ஒருத்த மனுஷன் அத்தனை கோபத்தை அடிக்கிட்டு அப்படின்னு இப்படி பேசின அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, it's phenomenal. கூப்பிட்றான் அந்த ஆள் அப்படின்ற மாதிரி எனக்கு அவர் வேணும்ண்ணே, என்ன நீ வானே வானே நீங்கள் பண்ணி ப அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுட்டேன். பர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க, அவருக்கு சொல்ல வேணும். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இங்கே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இந்த கதை உருவாகிறதுக்குன்னு ஒரு கிரேசியான வரலாறு உண்டு. சாப்பிட்டு சாப்பிட்ருக்கோம், தூங்கிறாதீங்க. நான் நாளை இயக்குனர் முடிச்சுட்டு அடுத்து படம் பண்ணணுன்ற முனைப்பில் இருக்கும்போது ஜேவி மீடியா என்னை கமிட் பண்ணாங்க. என்னையும் அண்ணாத்தை டைரக்டர் ராஜ்குமார் அவரையும் கமிட் பண்ணாங்க. கமிட் பண்ணும்போது ஒரு கதை கேட்டாங்க. நான் ஒரு கதை சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்கிரிப்டு. ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு அவங்க தான் டைட்டில் வின் பண்ணி பண்ணாங்க தான். ஸோ கதை சொன்ன உடனே அப்படி இப்படி பார்த்தாரு, ஐயோ இதெல்லாம் எப்படி எங்கள் படம் பண்ணுறது, பைத்தியக்காரா அப்படின்னாரு அவர். இல்லை என்ன ஒர்க் ஆகணும் சார். ஜேவி மீடியா ஜேவி சார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க. ஜேவி சார்கிட்ட கதை சொன்னேன், நீ நல்லா இருக்குடா அப்படின்னு. நல்லா இருக்குடா பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் அனுப்பிச்சிட்டாரு. அப்புறம் கூட இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, மனுஷனுக்கு ஒரு மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே நித்தில அது வேணாண்டா, எல்லாரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வேறு பண்ணலாமாடா அப்படின்னாரு. இல்லைண்ணே இது ஒர்க் ஆகணே அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். அப்படியே காலங்கள் தள்ளி போயிடுச்சு. அப்புறம் சாந்தனு பாக்யராஜ் சார் பையன், அவர்கிட்ட போய் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்டு. அவர் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போனார். பாக்யராஜ் சாரையும் கேட்டார், அவருக்கும் கதை கேட்டார், அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நிறைய ப்ரொடியூசர்கிட்ட கூப்பிட்டு போனார். அப்புறம் ஒரு சமயத்தில் எல்லாரும் போன பந்தல் அடித்த மாதிரி திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருந்தேன். ஒரு மாதிரி டயர்டாகி விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகமாக இன்னொரு ஸ்கிரிப்ட் எழுதுனேன். அந்த வேகமாக எழுதின ஒன் இயரில் எழுதின ஸ்கிரிப்ட் தான் குரங்கு பொம்மை. அது முடித்து ஓரளவுக்கு மரியாதையான பேர் கிடச்சிது. அடுத்து படம் பண்ணலாம் அப்படின்னும் போது சுதன் சார் அட்வான்ஸ் கொடுத்தாரு. அப்படியே அந்த கதை பழைய கதையை தூசு தட்டி சொல்லலான்னா மறுபடியும் இவரு தட்டி விட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த கதையில் இருக்கிற அந்த ப்ரமைஸ் மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமைஸ் அந்த க்ரன்ச் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வச்சுட்டு இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு அதை வச்சுட்டு புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பித்தேன். அவர்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன். அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் பேசணும் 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 பேசணும். என்னை விட அவருக்கு எல்லா வேர்ஷனும் தெரியும் சுதன் சாருக்கு. அந்த சீன் டே அந்த வேர்ஷன் இல்லை சார் நித்திலன் அப்படிம்பாரு. அவ்வளோ வேர்ஷன் கிரியேட் ஆச்சு. அவர் என்ன சொல்லுவார், இவருக்கு டைம் மட்டும் கொடுக்காதீங்க, டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான், டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான். ஸோ க அப்பா இன்னைக்கு எழுதிட்டு இருக்கல, இதே எல்லா வருஷம் லாஸ்ட் வருஷம் முடிச்சுப்போம், நீங்கள் விட்டா இன்னும் எழுதிட்டு இருப்பேன், ஷூட் போயிடலான்னு சொல்லி போயிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Mamta ma'am, please.
Um, very good afternoon, everyone. Um, ஒன்னே ஒன்று தான் இருக்குது சொல்கிறதுக்கு, நன்றி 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 for all the support that you've always given us, to all the press, media, to all the people, and to my very own Maharaja family. Um, I would like to say um, thanks to Sudhan first for um, having invited me into this film. Um, இந்த இந்த ஸ்கிரிப்டுக்காக என்னை கூப்பிட்ட உடனே நான் சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், எனக்கு இந்த படம் it's okay whether my part is small or big, I don't mind, but I want to be a part of a very, very good film. And it made me even happier when he told me that it is an opportunity to work with Sethu sir. So thank you so much for, you know, having me in my thoughts um, for this character. I'm very happy to be part of a very successful film, and more than anything, uh, Sethu sir's fiftieth film, and uh, which you've all accepted wholeheartedly, um, loved, fallen in love with. Um, it's doing s- uh, phenomenally well even in um, Kerala, which has been giving so many hits um, in recent times back to back. So, um, I, you know, I'm very, very happy when I can go back to my people as well and, you know, have a film that I've done in Chennai, in Tamil, um, that is doing really well amongst the Malayalis. In fact, I got so many calls and messages. Um, I've, I've not received a response like this for any of my films in recent times. So, um, thank you so much uh, for Nithilan, um, uh, you know, for giving me, even though it's a small part, I'm very, very happy to be a part of this film. Um, the whole, I mean, I have also watched Maharaja um, purely from the audience perspective.
Um, and I have fallen in love with performances. Of course, Sethu sir's is phenomenal. You cannot take your eyes away from his eyes. And, you know, kind of ca- it, it kind of makes you, um, you, you so, you feel so connected to his character. That's one. But besides that, I, I really enjoyed performances of uh, Singampuli sir. I've never met him before, but he was phenomenal. He was so much fun to watch. Um, in fact, I was, uh, நான் வீட்டில் வந்து um, um, அந்த ரிவீல் போர்ஷன்ஸ் இருக்குல்ல, கேமரா வச்சு ஒரு ரிவீல் போர்ஷன் இருக்கு நட்டி சாரோட சேர்ந்து வித் the cops, அந்த போர்ஷன்ஸ் முழு நான் அப்படியே இமிட்டேட் பண்ணி ஆக்ட் பண்ணிகிட்டே இருந்தது, because my parents just loved it. அவங்க மறுபடியும் வந்து செகண்ட் டைம் போய் பார்த்தேன் மூவி. அப்போ தான் நிறைய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் டைம் you know தெரியாத நிறைய விஷயங்கள் அப்போ தான் புரிஞ்சிச்சு. So there so many hidden you know clues மாதிரி, so many hints um, that has been dropped throughout the screenplay of this film, which is so phenomenally been handled. And um, of course, the screenplay, um, the editing by Philomin and the music, uh, um, Ajaneesh Loknath has done such a phenomenal job. All the actors, every everybody. So I'm so happy to be a part of this um, wonderful team, having delivered such an amazing film. And I can finally happily say that I have one super hit film in my in my kitty in Tamil cinema, because I've always wanted it and I've always longed for it. Uh, so thank you so much for wholeheartedly welcoming me back and uh, for being such a strong support and taking uh, Maharaja to the next level. Thank you so much. Thank you, thank you, thank you.
Thank you so much ma'am. நீங்கள் சொன்ன மாதிரி இது உங்களுடைய ஸ்டார்ட் கம்பேக்காக இருக்குது. இதில் வந்து ஒரு சம வெற்றி. இதுக்கப்புறம் கொடுக்க போகிற எல்லா படத்துலையும் இந்த வெற்றிகள் தொடரணும். Thank you so much. அடுத்தபடியாக ஒரு பார்க்குறப்போ நமக்கே அவ்வளோ கோவம் வருது, என்னப்பா இவ்வளோ வெறித்தனமான ஒரு ஆளாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. That's how well established his character is. Thank you so much sir. Please ஒரு சில வார்த்தைகள்.
அது என்னமோ தெரியல, என்ன ஃபஸ்ட்டு மாட்டி விட்டுறாங்க. வணக்கங்க. ஆம், ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த படம் பண்ணது வந்து எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த படம் பற்றி எனக்கு முதல்லயே எதுவுமே பெருசாக தெரியாது. அந்த ரோல் மட்டும் எனக்கு சொல்லியிருந்தாங்க. இது படமாக பார்த்ததுக்கப்புறம் ஐயோ இந்த படத்தை இன்னும் ஒரு அஞ்சாறு வாட்டி பார்த்து பார்த்து நிறைய ப்ராசஸ் பண்ண வேண்டிய படமாக இருக்குதே அப்படின்ற ஃபீல் தான் வந்துச்சு. ஆம், பயங்கர ஹாப்பி. நிறைய கால்ஸ் மேலே கால்ஸ் வந்து என்னை ஒரே பாராட்டி தள்ளுறாங்க. அண்ட் எல்லாருக்கும் நான் thanks சொல்லணும். சுதன் சார், சேதண்ண, Nithilan sir and Philomin sir and Dinesh sir, எல்லாரும் எல்லாரும் இந்த டீமே பயங்கரமான டீமுங்க. ஐ மீன் இது ஒரு நான் ஒரு துளி மாதிரி இருந்தேங்க. மகாராஜான்ற ஒரு கடலில் என்னை ஒரு ஆளாக்கிட்டேன். ஸோ thank you, தேங்க்யூங்க.
Thank you so much sir. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா பாராட்டுக்கும் உரித்தான ஒரு டீம் தாங்க இருக்கிறீங்க. Thank you so much ஒரு நல்ல ஒர்க் கொடுத்ததுக்காக. அடுத்தபடியாக சாச்சனா நேமிதாஸ், ப- பயங்கரமான பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ். ப்ளீஸ் வாங்க.
ஐயோ, எனக்கு என்ன பேசுறது? எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் சாச்சனா நேவிதாஸ். அஹ் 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 ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாரும் என்னை பாராட்டியிருக்காங்க. அஹ் முதல்ல நான் டைரக்டர் சாருக்கு நன்றி கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு இந்த லைஃப் கொடுத்ததுக்கு. அண்ட் அப்பா ஐ மீன் விஜய் சேதுபதி சார் வந்து எனக்கு எல்லா எல்லா விதத்துலேயும் அப்பாவாகவே உண்மையாகவே இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், எ- என்னை இந்த நிலைமைக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வர வச்சதுக்கு. ஆஹ் ஒரே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமாக உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றினது நீங்கள் தான். ஸோ அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட வெற்றி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அங்கேருந்து கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. எஸ்பெஷலி மலையாளத்தில் அவங்க சொல்கிற அந்த நரேஷன் இருக்கு இல்லையா, நம் ஓகே ஃப்ரீ ஆகிட்டிங்களா? ஓகே, நானே இப்போ தான் சார் கன்னி பேச்சாளராக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இது இடையில இடையில இப்படி பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ முக்கியமாக அங்கேருந்து அவங்க கால் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது, ஸோ நம்ம வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அவங்க அதுவும் மலையாளிஸ் வந்து அவங்க எப்பவுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவே தான் அவங்களுடைய மூவிஸ் நம்ம பார்த்துருப்போம். அவங்க பாராட்டுறது ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஏழு டேரக்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஆர்டிஎக்ஸ் டேரக்டர் நஹாஸ், இப்போ பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி இது வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக எப்படி பண்ணாங்க, எனக்கு உண்மையிலே சொல்ல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அவருடைய நம்பர் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி தெலுங்குலையும் அதே மாதிரி தான் இதை வந்து பாராட்டி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில் உழைச்ச அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா I am also part of this movie அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். Especially Sethu sir, Sethu sir அதுக்கு கூட இருக்கிற எல்லாருமே, அதுவும் சேது சாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் மலையாளத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் மலையாளம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அங்கே நிறைய கால் அங்கேருந்து வந்தது எனக்கு, அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபிலோமின் ராஜ், ஸோ அவர் தான் இதோட இன்னொரு செகண்ட் ஹீரோன்னு சொல்லணும். ஸோ ஃபிலோமின் ராஜ், அதுக்கப்புறம் இதுக்கு கூட நின்று சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அந்த நட்டி சார், தாஸ் அண்ணன், பாய்ஸ் மணிகண்டன், அபிராமி மேடம், வேறு யாருன்னா விட்டேனா, மம் மம்தா மோகன்தாஸ் மேடம். ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக மாற்றுனதுக்கு thank you.
பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆமாம், எங்கள் ஆயா சொன்னிச்சு, நீ படிச்சீன்னா பின்னாடி ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு சொன்னிச்சு. அருள்தாஸ் அண்ணன் கூட நடிக்கும்போது தான் தெரிஞ்சுது பின்னாடி. கடந்த ஆறு மாதமாகவே வந்து தமிழ் சினிமாவில் நல்ல படம் வரல, தமிழ் சினிமாவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க டயத்தில் தான் என்னம்மா அங்கே சத்தம் அப்படின்னு வந்த படம் தான் மகாராஜா. இன்னைக்கு தேட்டரில் அவ்வளோ கிளாப்பு, நிறைய ஃபோன் கால்ஸு, நிறைய பாராட்டு மழை குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டு காதுலையும் கேட்டு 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 சிங்கம்புலி அண்ணன் மாதிரி முதுகில் ஒரு காது நெத்தியில் ஒரு காதுலாம் இருந்துச்சுன்னா என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு பாராட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேயில் எங்கள் டைரக்டர் கிங்கு, அது யார் யா அந்த டைரக்டர் எங்களுக்கே பார்க்கணும் போல் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. சுதன் சார், எங்கள் அண்ணனோட இருபத்தஞ்சாவது படம் ஐம்பதாவது படம் பண்ணியிருக்கீங்க. இன்னும் எழுபத்தஞ்சாவது படம் நூறாவது படமும் நீங்கள் பண்ணணும். அந்த படத்துலையும் நான் நடிக்கணும். ஆனால் நான் அது நிறைய கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், அது வரல. எங்கள் அண்ணன் சேதண்ணன் மக்கள் செல்வன், எங்கள் அண்ணன் பழகுறதுக்கும் சரி நடிப்புலையும் சரி எங்கள் அண்ணன் மகாராஜா தான். I love யூண்ணே. ரொம்ப thanks, நன்றி நன்றி, thank you.
Thank you sir. உங்களுடைய போலீஸ் கதாபாத்திரத்தை நாங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். Thank you. S, அடுத்தபடியாக
டைமென்ஷனில் நடித்த ஒரு நடிகர் சிங்கப்புலி. நான் அவன்லாம் ஒரே காலத்தில் ட்ராவல் பண்ண ஆளுங்க. ஒரு நைன்டிஸ்லேருந்து சென்னையில் எல்லாரையும் பார்த்துட்டோம். கஷ்டம் கஷ்டம், வெற்றி, வறுமை, பணம் எல்லாமே பார்த்து ஒன்றா ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கோம். நானும் புலிலாம். அவனுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் கொடுத்த படம். அது நிறைய தடவை சொன்னேன் நான். ஏன்னா ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அகேன்ஸ்டாக ஒரு சேஞ்ச் கொடுக்குறதுக்குலாம் வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்காகவே நான் வந்து நித்தில நான் பாராட்டுறேன். அது மாதிரி எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் வரணும். ஒரு நடிகரை ஒரே மாதிரி பார்வையில் பார்க்காம வேறு வேறு டைமென்ஷன் கொடுத்து ட்ரை பண்ணுறது கண்டிப்பாக அது வந்து நிறையா மலையாள மொழிகள்லாம் நடக்குது. இது கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது அடுத்தடுத்து மாறணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அது கூட நடித்த Mamta madam, Anurag sir, Abirami madam, வினோத், மணிகண்டன், கல்கி, தம்பி கல்கி, இந்த மாதிரி நிறையா பேருக்கு இந்த படம் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த படத்தின் வெற்றி மூலியமாக எங்களுக்கும் இன்க்ளூடிங் மீ தொடர்ந்து நல்ல வாய்ப்புகள் வரும் நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி கேமராமேன் தினேஷ், ஸ்பாட்லேருந்து பார்த்து நான் சொல்கிறேன், ரொம்ப வெரி சின்சியரான ஒர்க்கர். அவரும் அப்படித்தான், எந்த ஒரு டைவர்ஸுமே கிடையாது மைண்டில். சீன், அந்த லைட்டிங், அந்த ஃப்ரேமு, அதுக்குள்ளேயே உழைக்கிறது இருக்குல்ல. நான் பார்த்த சமீபத்தில் ஒரு ஜூனியர் கேமராமேனில், ஏன்னா எனக்கு ஜூனியர் தான் கண்டிப்பாக, ரொம்ப சின்சியரான வேலைக்காரன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம், லவ் டுடே, விலங்கு சீரியல், வெப் சீரிஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். நான் கூட ஒர்க் பண்ணதில்லை. நீர்ப்பறவை அசிஸ்டன்ட் இவர் ஆக்சுவலாக பால் சார்ட்டை. இப்போ தான் வந்து சினிமாட்டோகிராஃபராக நான் கூட பயணிக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒர்க்கு. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபோட்டோகிராஃபி வந்து உங்களுக்கு அவையவே தெரியவே தெரியாது. மொத்த படமும் அந்த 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 கதைக்குள்ளேயே இருக்கும், அந்த படத்துக்குள்ளேயே இருக்கும் ஃபோட்டோகிராஃபி. ஒரு லைவாக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து தம்பி தினேஷ். இன்னும் பெரிய பெரிய வெற்றி படங்கள் பண்ண வாழ்த்திக்கிறேன். அதே மாதிரி எடிட்டர் எடிட்டர் ஃப்ளோமின் ஒரு மேஜிக் மேன் தான் சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை வந்து அந்த மாதிரி ஒரு நாள் பேட்டர்னில் டைரக்டரும் அவர் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டாக பார்த்தோம் நிறைய பேர்த்துக்கு என்னடா அது அங்கே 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 போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் அதை அப்படியே கிளாரிட்டி ஆக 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 அந்த எடிட்டிங்கோட அருமை அப்போ தான் புரிஞ்சிச்சு நம்மளுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு என்னன்னா ஒரு சக்ஸஸ் அப்படின்றது சினிமாவில் பெரிய விஷயம் கிடையாது. சொல்லப்போனால் பெரிய விஷயம் கிடையாதுன்னா மீன்ஸ் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் கொடுக்கலாம் ஈஸியாக, ஒரு நாலு பாட்டு, ஃபைட்டு, காமெடி அப்படி வச்சுட்டு. ஆனால் ஒரு மரியாதையான வெற்றி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது இந்த டீமுக்கு இந்த டயத்தில் கிடச்சிருக்கு. நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒரு அருமையான, ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, தமிழ் மட்டும் இல்லை, மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி எல்லா லாங்குவேஜும் ஒரு மரியாதையாக பார்க்குறாங்க நம்மளை. பயங்கரமான ஸ்கிரிப்டுங்க, ரொம்ப வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு மரியாதையோடு சேர்த்து ஒரு வெற்றியை கொடுத்த அந்த படம் கண்டிப்பாக எங்கள் டீமுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடுத்த கட்ட ஒரு வாழ்வை நோக்கி நகரும். இதுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் டீம் சார்பாக, என் சார்பாக தொடர்ந்து வந்து எங்களை ஆதரிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸோ ரொம்ப நல்லா ரிசீவ் ஆச்சு இந்த படம். ஸோ மகாராஜா ரொம்ப முக்கியமான படம். ஸோ ஸ்கிரிப்ட் கேட்ட அன்னிலேருந்து, கதை சொன்ன அன்னிலேருந்தே ரொம்ப ரொம்ப பர்சனலான ஒரு ஃபேவரட்டான படம். நான் thanks சொல்லணும் ஃபஸ்ட்டு நித்ரானா அஃப்கோர்ஸ். ஸோ அவங்க தான். அப்புறம் சுதன் சார், அப்புறம் குமார் சார் முக்கியமாக. ஸோ அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இந்த ப்ராஜெக்டில். ஸோ அதுக்கப்புறம் ஃபிலோமின் ராஜ் அவங்க, அப்புறம் செல்வா சார், இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர், ரொம்ப நான் இன்ஸ்பைரிங்காக பார்க்குற ஒரு மனுஷன். ஸோ அவங்க கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அண்ட் தினேஷ் மனோகரன் காஸ்டியூம் டிசைனர், அவர் தான் ஒரு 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 கேரக்டர் அழகாக நிறுத்தினார். ரொம்ப ஒரு சின்ன சட்டை போட்டு சேது சாருக்கு. So Sethu sir so Sethu sir பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலி ரொம்ப நர்வஸாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் அவர் அவரை மீட் பண்ணும் போதுமே ரொம்ப நர்வஸாக தான் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டே எல்லாமே உடஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது சார் கூட ஒர்க் பண்ணும்போது. அப்புறம் அனுராக் சார், ரொம்ப பயந்த விஷயம்னா நட்டி சார் கூட ஷூட் பண்ணும்போது அந்த very first day of Natty sir தான் ரொம்ப பதட்டம். ஏன்னா சீனியர். ஸோ அருள்தாஸ் அண்ணெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுள். நான் நியர்பைல ஒர்க் பண்ணும்போதும் ஓரளவுக்கு தெரியும். நிறைய கேமராமேன் ஓரளவுக்கு தெரியும் அருள்தாஸ் சார். ஆனால் நட்டி சார் தான் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக ஒரு பார்த்த பர்சன் கூட ஒர்க் பண்ண போகிறோம், அவங்க என்னவா பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஸோ அதெல்லாம் அவங்களே அந்த ஐஸ் பிரேக் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. இந்த இந்த படமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. சுதன் சார் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு ஃபஸ்ட்டு நாலு நாள் மட்டும் நைட்டு ஒரு nine thirty ten o'clock call வரும். முடிஞ்ச உடனே ஷூட் முடிஞ்ச உடனே, ஏன் நாங்கள் ஆறு மணி வரைக்கும் போட்டிருப்போம், நான் பத்து மணிக்கு போயிருக்கோம், அது எல்லோரும் இருந்திருப்பாங்க. பத்து நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு எனக்கு ஒரு நாள் கூட கால் பண்ணதே கிடையாது அவர். ஸோ அது அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ட்ரஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது, அதுக்கு thanks. என்னோடய டீம் கொஞ்சம் நான் சொல்லிக்கிறேன். ஸ்டார்ட் ஃப்ரம் சுந்தர், கோகுல், பொன்னேசக்கி, அப்புறம் சவுந்தர், ஹரிஷ், ரகு, பாலா. ஸோ இவங்க எல்லாருக்கும் thanks. முக்கியமாக சர்வேஷ் ரவியை பற்றி பேசணும். கலரிஸ்ட், இந்த படத்தோட கலரிஸ்ட் வந்து எல்லாரும் அந்த இன்டர் பிளாக்கு அது எல்லாமே ஒரு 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 கொலாபரேட்டிவான ஒர்க் நடந்தது. லைக் ஃபிலோக்கும் இல்லை நிறைய கலர் வைஸ் அவருக்கு என்னென்ன கரெக்ஷன் இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு இது இருக்கும். நித்திரனுக்கு பிடிக்கலனாலும் உடனே சொல்லுவோம். ஸோ அது அது நடந்தது இந்த படத்தில், ஒரு கொலாபரேஷன் நடந்தது. ஸோ அதனால தான் கொஞ்சம் டார்க்காகவும் இந்த இந்த படத்தை அப்ரோச் பண்ண முடிஞ்சிச்சு. சரி, நான் டப்பிங் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கூப்பிட்டு சொன்னார், படம் ரொம்ப நல்லா இருக்கா, நல்லா எடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அது பெரிய காம்ப்ளிமெண்ட் எனக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So thank you, thank you so much, thanks lot.
Thank you so much sir. அடுத்தபடியாக படத்துடைய எடிட்டர் ஃபிலோமின் ராஜ் அவர்கள் ஒவ்வொரு படத்துலையுமே தன்னுடைய பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டு.
So press and media and journalist எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே இருக்க ஐ மீன் ஷூட்டில் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ டைரக்டர் அவர் வேலையை நல்லா பண்ணார், டிஓபி நல்லா பண்ணுறாரு, ஆர்ட் டைரக்டர் செம்மையாக பண்ணுறாரு. அப்போ நான் என் வேலையை நல்லா பண்ணணும். ஸோ அது அதுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்க எஃபோர்ட்டை கரெக்டாக போட்டாங்க. It's a team work, it's it not individual work. So every department அவங்கவுங்க வேலைகளை கொலாபரேட்டிவாக பேசிக்கிட்டு பண்ணது தான் இந்த படம். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்தது தான் இந்த சக்ஸஸ். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மோரோவர் படம் ஆரம்பித்த என்னோடய டீம் மிதுன் அண்ட் தமிழ் படம் ஆரம்பித்ததுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏன்னா because திடீர்னு ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்த பதினஞ்சு நாள் டே நைட் திடீர்னு அவுட் போகிற அவ்வளோ டைமில் ஷார்ட் டைமில் ஸோ கரெக்டான டெலிவரல்ஸ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் சேதுண்ணா, நேடே நான் மறக்க மாட்டேண்ணா. Thanks you, thank you very much, thank you.